வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கமிட்மெண்ட்டு. ஒவ்வொரு வருடமும் திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் பிறந்ததுக்காக ஒட்டி அவருடைய ஜெயந்தி விழா 3 நாட்கள் வந்து நடைபெறும். அது எப்போன்னா ஆகஸ்ட் 14, 15, 16 3 நாட்களுக்குமே நடைபெறும். இந்த 3 நாட்களுமே அந்த விழா வந்து இரவு பகல் 2 நிகழ்வாக தான் நடக்கும். பகலில் வந்து ஒரு ஒரு சொற்பொழிவு, இசை கச்சேரி, இந்த பஜனை, அருணகிரிநாதருடைய திருப்புகழை வந்து பஜனையாக பாடுவது, பல ஊர்கள்லேருந்து மக்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்கும். நைட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து இசை கச்சேரி நடக்கும். திருப்புகழ் இசை கச்சேரி, நடனம், எல்லாமே வந்து அந்த திருப்புகழ் சம்மந்தப்பட்டதாகவே இருக்கும். இது வந்து 3 நாளைக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். அது வந்து ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு அப்படின்னா அது வந்து அருணகிரிநாதர் ஜெயந்தி. அது திருவண்ணாமலையில் கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு விசேஷமான ஒன்று. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இப்போதான் வந்து டிவி, மொபைல் ஃபோன்லாம் வந்தது. ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 70வது ஆண்டு இந்த அருணகிரிநாதர் ஜெயந்தி விழா கொண்டாடினாங்க. இப்போ 70 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னாக்கா மக்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ டிவி இல்லை, என்ன ஒரு சினிமா மட்டும்தான் இருந்திருக்கும். சினிமா எல்லாராலையும் போக முடியுமான்னா அது வந்து கொஸ்டின் மார்க் தான். அப்போது மக்கள் வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும், காதால கேட்கணும் அப்படின்னும் போது டைரக்டாக மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த அருணகிரிநாதர் விழா ஒரு சிறப்பான ஒரு விழாவாக மக்களுக்கு வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய விழாவாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து ஒரு ஒரு விழா அப்படின்னாலே அந்த இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த பட்டிமன்றம்லாம் மக்கள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சது இந்த அருணகிரிநாதர் விழாவால் தான் சொல்லலாம். நிறைய மக்கள் வந்து பாடகர்களாகவும் இசை பாடகர்களாகவும் மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட இடம் வந்து அருணகிரிநாதருடைய ஜெயந்தி விழாவாக தான் இருக்கும். அது அந்த அந்த பெருமை வந்து திருவண்ணாமலைக்கு எப்பவுமே உண்டு. அந்த ஒவ்வொரு பாடகர்களும் வந்து பேசுகிறாங்க, இன்னைக்கு டிவியில் பேசுகிறாங்க, பட்டிமன்றம் பேசுகிறாங்கன்னா அவங்களாம் நிச்சயமாக வந்து அவங்கெல்லாம் அருணகிரிநாதர் ஜெயந்தி விழாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆட்களாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் அந்த அருணகிரிநாதர் ஜெயந்தி வந்து எப்படி திருவண்ணாமலையில் ஒரு தீபம் வந்து ஒரு மறக்க முடியாத நிகழ்வு மக்கள் மத்தியில் இருக்கோ, அதே மாதிரி இந்த அருணகிரிநாதர் விழா வந்து மறக்க முடியாத நிகழ்வாக இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சி இன்னும் பல ஆண்டுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும்.
அந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன் நான் இந்த அருணகிரிநாதர் விழா சொல்ல வந்தேன் கமிட்மெண்ட்டுக்காக அப்படின்னா, அது வந்து 3 நாட்கள் நடக்கும் அந்த விழா, ராத்திரி பகலாக நடக்கும். அப்படி நடக்கும்போது பல ஊர்கள்லேருந்து மக்கள் வந்து அவங்களுடைய திறமையை வந்து மக்கள் மத்தியில் வந்து காட்டிட்டு போகிறாங்க. அது பேச்சாக இருக்கலாம், பாடலாக இருக்கலாம், நாட்டியமாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான மக்கள் மத்தியில் காட்டும்போது இவங்களுக்கெல்லாம் தங்க வைக்கணும், தங்கறதுக்கு இடம் ஏற்பாடு பண்ணணும், தங்க வைக்கணும், அவங்கள நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு வரணும், அதுக்கப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள அனுப்பி வைக்கணும். இதெல்லாம் கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு மேலே வந்து அந்த நிகழ்ச்சி அமைப்பு வந்து நடந்துட்டு இருக்கு. அது 3 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த விழாவுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி இருந்து அந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் வந்து அந்த பொறுப்பை எடுத்து யார் யாரை எங்கெங்க தங்க வைக்கணும், அவங்களுக்கு வந்து எப்படி அவங்கள கூட்டிட்டு வரணும் கோவிலுக்கு, என்ன பயங்கர கூட்டமாக இருக்கும், எந்த வழியில் அவங்கள கூட்டிட்டு வரணும், எப்படி வந்து அவங்கள அழகாக அனுப்பி வைக்கணும், பக்காவாக பிளான் பண்ணி 70 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் கமிட்மெண்ட்டு. அதாவது அவங்களுடைய சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக 3 நாட்கள் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னும் போது அவங்களுடைய அந்த சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சிக்காகவே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் கமிட்மெண்ட்டு. இதுதான் கமிட்மெண்ட்டோட உச்சகட்டம். இதுதான் அர்ப்பணிப்பு, டெடிக்கேஷன் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து அவங்க மேலும் மேலே வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு நாமளும் வளர்ச்சி அடையணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு கமிட்மெண்ட்டோடு இருங்க. அந்த கமிட்மெண்ட்டுக்கு சொல்லிட்டோம்னா, அந்த கமிட்மெண்ட்டுன்னா என்ன, அர்ப்பணிப்பு, நான் வந்து ஒப்புதல், நான் இதை செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பை நம்ம எடுத்துக்கிறது. அந்த பொறுப்பை நீங்கள் வந்து சரியாக முடிக்கணும். ஸோ இது வந்து அந்த அருணகிரிநாதர் விழா நடத்துகிற டீம் வந்து ரொம்ப அழகாக பண்ணுறாங்க, ரொம்ப அருமையாக பண்ணிக்கிட்டு வராங்க. 3 நாட்கள் இப்படி சிஸ்டமேட்டிக்காக அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு, அரை மணி நேரம் ஒரு நிகழ்ச்சின்னா அரை மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. 2 ஹவர்ஸ் ஒரு நிகழ்ச்சி போகுதுன்னா கரெக்டாக அந்த 2 மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. 3 மணி நேரம் ஒரு நிகழ்ச்சினா 3 மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறாங்க. அப்படி அந்த ஒரு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க இல்லையா, இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அது வந்து அது அனுபவத்தால் தான் நம்ம வந்து அறிய முடியும். அந்த சிஸ்டமேட்டிக்கை கொண்டு வர்றதுக்கு அனுபவம் வேணும். அந்த அனுபவம் வந்து அவங்க 70 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. தி பர்ஃபெக்ட்னு சொல்லலாம், தி பர்ஃபெக்ட்னு சொல்லலாம். அந்த அருணகிரிநாதர் விழா குழுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நம்ம வந்து நிறைய கற்றுக்க வேண்டியது அந்த குழு அமைப்புல இருந்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியது கமிட்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ கமிட்மெண்ட்டு ஈக்குவல் டு அருணகிரிநாதர் விழா குழு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு மிகையாகாது. ஸோ ஒரு வேலையை எடுத்துக்கிட்டோம் நம்ம வந்து பர்ஃபெக்டாக முடிக்கணும். அதை வந்து அந்த விழாக்குழு கமிட்டியை பார்த்து நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இதை ஏன் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, நான் அந்த அருணகிரிநாதர் விழாவுக்கு வந்து தண்ணி பாட்டில் கொடுக்கணும், ஒரு நல்ல தண்ணி பாட்டில் வர்ற கெஸ்ட்டுக்கெலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டர் கம்பெனியில் ஆர்டர் பண்ணுறேன். எனக்கு வந்து இவ்வளோ தண்ணி பாட்டில் வேணும் அப்படின்னு. சரி ஓகே நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. எனக்கு காலையில் 8 மணிக்கெலாம் டெலிவரி பண்ணணும் 14ஆம் தேதி காலையில் அப்படின்றேன். சரி ஓகேன்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி இருக்காங்க. நான் சொல்லி ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. அதாவது 14ஆம் தேதினா நான் ஒரு 9ஆம் தேதி காலையில் நான் வந்து ஆர்டர் பண்ணுறேன். சரி நான் கொடுத்துட்றேங்க அப்படின்றாங்க. நான் இதை மறந்துட்டேன். அவங்க வந்து 14ஆம் தேதி காலையில் 7 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா தண்ணி கேட்டிங்களே, நான் வந்து இப்போ ரெடியாக வண்டியில் ஏற்றிட்டேன், எங்கே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள், நான் கொடுத்துட்றேன்றாங்க. அடடா, அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, ஆமாம் தண்ணி சொல்லியிருந்தோமே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் அந்த நிகழ்ச்சி அமைப்பாளருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் கொஞ்சம் வருது, அதை கொஞ்சம் ரிசீவ் பண்ணிக்கங்கன்றேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ரிசீவ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. கரெக்டாக 7:50க்கு திருவண்ணாமலை பெரிய கோவில் பக்கத்தில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த அமைப்பாளர் வந்து அவங்கள ரிசீவ் பண்ணி வாங்கிட்டார். ஸோ ஒத்தது ஒத்தது ஈர்க்கும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அருணகிரிநாதர் விழா குழு எவ்வளோ வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உதவின்னு நம்ம கேட்குறோம். அப்படி கேட்கக்கூடிய மனிதர்களும் வந்து எவ்வளோ அழகாக அந்த டைமில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாருங்க. இதுதான் கமிட்மெண்ட்டு. இந்த கமிட்மெண்ட்டில் யார் இருக்காங்களோ அவங்க நிச்சயமாக வாழ்க்கையில் பணத்திலும் சரி, அவங்க உடல் ஆரோக்கியத்திலும் சரி, ரொம்ப ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. ஸோ அதுக்கு அந்த அருணகிரிநாதர் வந்து நிச்சயமாக அருள் புரிவார்னு நான் நம்புகிறேன். இப்போ நீங்களும் ஒரு கமிட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை வந்து ஹானர் பண்ணுங்க. அந்த கமிட்மெண்ட்டுக்காக உங்களுடைய சொந்த வேலை எது இருந்தாலும் விட்டுட்டு போங்க. நிச்சயமாக அந்த கமிட்மெண்ட்டு நீங்கள் வந்து ஹானர் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு நிச்சயமாக போகும். ஸோ அதை நான் உணர்ந்திருக்கேன். நீங்களும் அந்த கமிட்மெண்ட்டை வந்து ஹானர் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.